வணக்கம் சொந்தங்களே, நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா எங்கேயும்லாம் இல்லை, பேராவூரணிக்குள்ளே தான் இருக்கோம். அதாவது பேராவூரணிக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கோம். பேராவூரணியை சுற்றி இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, மழை காலத்தில் மட்டும்தான் இந்த இடம் பார்க்குறதுக்கு. இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு, அதுக்கப்புறம் நீங்களே பாருங்கள். ஸோ வாங்க அந்த இடத்த போய் நான் உங்களுக்கு காட்டுறேன், என்ன இடம், அது எப்படி இருக்குன்னு. இந்த இடம் பார்த்தோன்னா பேராவூரணிக்கு பக்கத்தில் இருக்க ஊமத்த நாட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு சறுக்கல் தான் அது, அந்த தண்ணி வந்து சறுக்கிறது. ஆனால் இது பார்த்திங்கன்னா அம்புலியாறு, வில்லுனியாறு, பூனைக்குத்தி ஆறு, இந்த மூணு ஆறும் சேர்ந்து ஒரே ஆறாக அம்புலி ஆறாக இந்த இடத்துல வரும். அதனால் இந்த அணை வந்து ரொம்ப நீளமாகவே சொல்லலாம். இந்த அணைக்கட்டு வந்து ரொம்ப நீளமாகவே இருக்கும். இந்த ஆறும் வந்து நல்ல அளவில் ரொம்ப பெருசாக இருக்கும். எப்போவுமே தண்ணி வந்து மழை காலத்தில் தான், இது மூணுமே காட்டாறுங்கிறதுனால மழை காலத்தில் தான் தண்ணி இங்கே அதிகமாக வரும். நம்ம வந்ததே கொஞ்சம் லேட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணியோட வரத்து வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. அந்த ரொம்ப மழை பெய்கிற டைமில் அந்த டயத்தில் வந்தோம்னா பயங்கரமாக தண்ணி வரும் அதில். அப்போ அந்த சவுண்டே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் நம்ம கேட்குறதுக்கு. இப்போ தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு ரொம்ப.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சைடு அணைக்கட்டு மாதிரி அந்த சைட்லேருந்து வெளியிலேருந்து தண்ணி வரும். பார்த்தீங்கன்னா செம்ம ஃபோர்ஸாக வரும். குறுக்கெல்லாம் பண்ணிடணும்னா அடிச்சு தூக்கிடும். அதனால இந்த இடத்துக்கு யாராவது போனாலும் கொஞ்சம் சேஃபாகவே இருங்க. முதல்ல சொன்ன மாதிரி நானே இந்த இடத்துக்கு லேட்டாக தான் போனேன். மழை காலத்துலேயே அந்த மழை அதிகமாக பெய்கிற இடத்துல இந்த இடத்துக்கு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். குளிக்கிறவங்க கூட குளிக்கலாம், நல்லாயிருக்கும் இந்த இடம். அடுத்த மழை சீசனை வந்து மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த பார்த்துருங்க.